இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற கள ஆய்வு உருவ விளக்கப்படத்துல இருந்து எத்தனை பேர் ஓ பாசிட்டிவ் இரத்த வகையை சேர்ந்தவங்க, எத்தனை பேர் ஓ நெகட்டிவ் இரத்த வகையை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உருவ விளக்கப்படம் அப்படிங்கிறது கள ஆய்வோட தொடர்புடைய உருவங்களை கொண்டு விளக்கக்கூடிய ஒரு படம். இங்க இரத்த வகையை பத்தின கள ஆய்வு அப்படிங்கிறதுனால இரத்த துளிகள் படத்தை பயன்படுத்தி இருக்காங்க. உருவ விளக்க படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இரத்த துளியும் 8 மனிதர்களை குறிக்குது. இப்போ இதுதான் இந்த வரைபடத்தோட அளவு திட்டம். உதாரணமா ஏ பாசிட்டிவ் வகை ரத்தம் உடையவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இதுல உள்ள இரத்த துளிகளை கணக்கிட்டாலே போதுமானது. இங்க 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 இரத்த துளிகள் இருக்குது. ஒவ்வொரு இரத்த துளியும் 8 மனிதர்களை குறிக்குது இல்லையா? அதனால 7 பெருக்கல் 8ங்கிறது 56. அப்படின்னா மொத்தம் 56 மனிதர்களோட இரத்த வகையை குறிக்குது. இப்ப நாம நம்ம கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியான ஓ பாசிட்டிவ் இரத்த வகை உள்ளவர்கள் எத்தனை பேர்னு பார்ப்போம். இது ஓ இல்லையா? அப்புறம் இது இதோ இந்த கூட்டல் குறிதான் பாசிட்டிவ். இங்க ஒரு இரத்த துளி, 2, 3, இதை நான் வேற நிறத்துல குறிக்கிறேன். இப்போ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. அப்படின்னா நம்ம கிட்ட 8 துளிகள் இருக்குது. இது ஆங்கிலத்துல 8 டிராப்ஸ் அப்படின்னு எழுதுறேன். இப்போ இது ஒரு இரத்த துளி 8 நபர்களை குறிக்குது இல்லையா? அப்படின்னா இத 8 people divided by drops, அதாவது மொத்தம் 8 பேர் ஒரு இரத்த துளிக்கு ஈடானவங்க. அப்படி பார்த்தா 8 பெருக்கல் 8ங்கிறது 64 நபர்கள். அப்படின்னா இதோட விட 64. இப்போ கேள்வியோட அடுத்த பகுதியா நாம இப்போ ஓ நெகட்டிவ் இரத்த வகை உள்ளவங்க எத்தனை பேர்னு பார்ப்போம். இந்த இரத்த வகை ஓ, அப்புறம் இந்த இடத்துல நெகட்டிவ் இருக்குது, அதாவது கழித்தல் இருக்குது. இதுல ஒரு துளி, 2 துளி, அவ்வளவுதான், 2 துளிகள் தான் இருக்குது. அப்படின்னா நான் அதை 2 டிராப்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். ஒரு துளி 8 மனிதர்களுக்கு சமம் இல்லையா? அதனால 8 பீப்புள் பர் டிராப் அப்படின்னு எழுதுறேன். அப்போ 2 பெருக்கல் 8ங்கிறது 16 மனிதர்களை குறிக்குது.
அந்த 16 நான் இதோ இங்க போடுறேன். ஓ நெகட்டிவ் இரத்த வகை உள்ளவர்கள் இந்த கள ஆய்வுல 16 மனிதர்கள் ஓ நெகட்டிவ் இரத்த வகை உள்ளவங்க. அதே மாதிரி 64 மனிதர்கள் ஓ பாசிட்டிவ் இரத்த வகை உள்ளவங்க. அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சுது.